நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ISI முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு 9047045000.
தமிழகத்தில் 48,172 கோடி ரூபாய் மதிப்பில் 45 சாலை திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டு வருவதாக மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் Nitin Gadkari தெரிவித்துள்ளார். மக்களவையில் நெடுஞ்சாலைத்துறை தொடர்பான கேள்விகளுக்கு பதிலளித்த அவர், பாரத் மாலா திட்டத்தின் கீழ் தமிழகத்தில் மொத்தமாக 1476 கிலோமீட்டர் நீளத்தில் சாலை திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. அதில் இப்போது வரை 1230 கிலோமீட்டர் நீளமுள்ள சாலைகள் முடிக்கப்பட்டுள்ளன. மீதமுள்ள பகுதிகளில் வேகமாக வேலைகள் நடைபெற்று வருகின்றன என்று தெரிவித்துள்ளார். இந்த திட்டங்கள் மூலம் முக்கிய பகுதிகளில் போக்குவரத்து நெரிசல் குறைவதோடு பொருளாதார வளர்ச்சி, வேலைவாய்ப்பு மற்றும் வணிக வளர்ச்சி ஏற்படும் என்று குறிப்பிட்ட Nitin Gadkari, மத்திய அரசு செய்து வரும் மேம்பாட்டு பணிகள் தமிழகத்தின் வளர்ச்சியில் ஒரு மைல்கல்லாக இருக்கும் என்று நம்பிக்கை தெரிவித்துள்ளார். நிலம் கையகப்படுத்துவதில் ஏற்பட்ட சிக்கலால் ஒரு சில திட்டங்கள் தாமதமாகின்றன என்று சுட்டிக்காட்டிய அவர், நிதிச்சுமை, கட்டுமான பொருட்களின் தட்டுப்பாடு போன்றவையாலும் சில இடங்களில் நெடுஞ்சாலைத்துறையின் வேலை தாமதமாகிறது என்று கூறியுள்ளார். நிலம் கையகப்படுத்தலை விரைவுபடுத்தி பூமி ராசி என்ற வலைத்தளத்தை அறிமுகப்படுத்தியுள்ளதாகவும், வன மற்றும் சுற்றுச்சூழல் ஒப்புதலை விரைந்து பெற பிரவேஷ் எனும் இணையதளத்தை செயல்படுத்தியுள்ளதாகவும் Nitin Gadkari பதிலளித்துள்ளார்.